திண்டுக்கல் ஹரிஹரசன் ஐயா வந்து இதுக்கு ஒரு சிறப்பான ஒரு தீர்ப்பையும் வழங்குவார் என்பதற்காக தான். இப்போ இந்த பாவத்தோட ஒரு உண்மை நிலைப்பாட்டை நம் எவ்வாறு உணர்வது? நட்சத்திரத்தை பற்றி அனைவருக்குமே அது தெரிஞ்ச விஷயந்தான் அப்படின்னு. ஆனால் பாவத்தில் இருக்கிற விஷயம் தெரியுமான்னு பார்த்தா நிறைய பேர்த்துக்கு பாவத்தோட நிலைப்பாடு தெரியாது. ஜோதிடர்கள் மட்டும்தான் தெரியும். நட்சத்திரத்தை பொதுமக்களுக்கே தெரியும். நட்சத்திரத்தை வச்சு நீங்கள் பொருத்தமே பார்த்துறாங்க பொதுமக்கள். ஆனால் ராசி கட்டத்தை வச்சு அவங்க வந்து ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு தன்மை. அதனால தான் நட்சத்திரத்தை வைத்து பொருத்தம் பார்க்காதீங்க, ராசி கட்டத்தை வச்சு பாருங்கள், பாவத்தை வைத்து பாருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தான் பாவத்துக்குள் இந்த செவ்வாய் தோஷம், ராகு தோஷம், அந்த எந்த கிரகம் ஆக்கிரமிச்சிருக்குது அப்படின்னு ஒரு சிறப்பு நிலையை பாவத்துக்குள் மட்டுமே எடுக்க முடியும். நட்சத்திரத்துக்குள் அந்த சிறப்பு கிடையாதுன்னு வச்சுங்களேன். நட்சத்திரத்துக்கு பொதுவாக பொருத்தத்தை மட்டும் தீர்மானிச்சிட்டாங்க. இந்தந்த நட்சத்திரத்துக்கு இந்தந்த நட்சத்திரம் பொருத்தம், இந்தந்த ராசிக்கு இந்தந்த ராசி பொருத்தம் அப்படின்னு சொல்ல, இந்தந்த கட்டத்துக்கு இந்த கட்டம் பொருத்தமா அப்படின்னு பார்த்தா அது ஜோதிடர்களால் மட்டுமே சொல்லக்கூடிய ஒரு சிறப்பு தன்மை. அப்போ இந்த சிறப்பு தன்மை எப்படி நாம் பார்க்கணும் அப்படின்னா, ராசி பன்னிரெண்டு ராசி கட்டத்தையும் அதோட பாவத்தின் தன்மையை உணர வேண்டும். ஒரு பாவத்தின் தன்மையை உணர்வது என்றால் இப்படி, இப்போ ஒருத்தருக்கு எதிர்பாராத கடன் வருது, எதிர்பாராத ஒரு விபத்து வருது, எதிர்பாராத பிரச்சனை வருது, எதிர்பாராத நோய் வருது. இதெல்லாம் நீங்கள் எப்படி நட்சத்திரத்தை வச்சு சொல்ல முடியுமா? என்னோட கேள்வி. இதை வந்து யார் சொல்ல முடியும்? அந்த அந்த பாவக்கட்டத்தை உணர்ந்தவங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். எப்படி இதை சொல்ல முடியும்னா, இப்போ மேச ராசி, தனுசு ராசி, சிம்ம ராசி, இந்த மூணு ராசி எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மூணு ராசி நெருப்பு தத்துவமும் நேற்று சொல்லிட்டேன். இதோட உண்மை நிலைப்பாடு என்னங்கிறது நேற்று ஒரு சிறப்பான ஒரு விளக்கத்தையும் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இதோட தன்மை, நெருப்பு தத்துவம் என்பது நோயை கொடுக்கக்கூடிய ஒரு ராசி. இது வந்து இந்த பாவத்துக்குள் இந்த கிரகம் அமரும் போது, தசா நடக்கும்போது இவங்களுக்கு இந்த பிரச்சனை கொடுக்கும் என்பது அடித்து சொல்ல முடியும். அதோட தன்மை என்ன என்பது வருமா வராதா என்றது அதோட சிறப்பு தன்மை எடுத்து அந்த ஜாதகத்துக்கு நம்ம ஒதுக்க முடியும். இப்போ மேஷம் என்றாவே சிலோத்தமம், சிம்மம் என்றால் பித்தம், தனுசு என்றால் வாதம். சிலோத்தமம், பித்தம், வாதம். அவங்களுக்கு எந்த மாதிரி ஒரு நோய் கொடுக்கும் என்பதை இந்த ராசி வழியாக, இந்த பாவம் வழியாக சொல்ல முடியும். அந்த கிரக தசா காலங்களில் அந்த கிரக நின்ற நிலையை வைத்து சொல்ல முடியும். இது இதுக்கு நட்சத்திரம் தேவையில்லை என்ற என்னோட கருத்தாகும். அடுத்ததாக, ஒரு மனிதன் உழைச்சுதான் சாப்பிடுவானா, இல்லை உழைக்காமே சாப்பிடுவானா? உழைக்கக்கூடிய ராசி எது அப்படின்னு அந்த தன்மையை எந்த ராசி உணர்த்தும் என்று பார்க்கும்போது, உழைப்பை கொடுக்கக்கூடிய ராசி எது அப்படின்னா ரிஷப ராசி உழைக்கக்கூடிய ராசி, கன்னி ராசி உழைக்கக்கூடிய.